வாழ்க வளமுடன். அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு ஒரு பாசிட்டிவான பதிவு தாங்க பார்க்க போகிறோம். அதாவது முழு முதற் கடவுளான விநாயகர் பெருமானுக்கு திருமணம் ஆகாத ஆண்கள் பெண்களுக்கு உண்டான வழிபாடுங்க. ஆண்களாகட்டும் பெண்களாகட்டும் திருமணம் வந்துட்டு ரொம்ப தள்ளி போகுது அப்படிங்கிறதுக்கான பரிகாரம் தாங்க. திருமணம் வந்துட்டு எ எதனால தள்ளி போகுது அப்படின்னா, ஒன்று ஜாதகம் ரீதியாக வந்துட்டு தள்ளி போகும், அல்லது வந்துட்டு கருத்து வேறுபாடுகள் இருக்கலாம், நிறைய முரண்பாடுகள் இருக்கிறதுனால வந்துட்டு இந்த மாதிரி தள்ளி போயிட்டே இருக்கும் வரன்கள் எல்லாமே. மிக முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, எல்லாத்துக்குமே இன்றைய தலைமுறையில் இருக்கக்கூடிய எல்லாத்துக்குமே அதிகப்படியான வந்துட்டு எதிர்பார்ப்புகள் ஆயிடுச்சுங்க. அதுதான் முக்கிய காரணமாக இருக்குது. பெண்களுடைய எதிர்பார்ப்பு ஃபர்ஸ்ட் பார்த்துடலாம். பெண்களுடைய எதிர்பார்ப்பு முக்கியமானதுல பார்த்தீங்கன்னா, வெல் செட்டில்டாக இருக்கணும். அப்பா அம்மா இருக்கக்கூடாது, கூட பிறந்தவங்க யாரும் இருக்கக்கூடாது, பிக்கல் புடுங்கல் எதுவும் இருக்கக்கூடாது, முக்கியமாக கடன் இருக்கக்கூடாது, லோன் எதுவுமே இருக்கக்கூடாது, சொந்த வீடு இருக்கணும். மாத வருமானம் பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சம் ரூபாய்க்கு குறைவாக இருக்கக்கூடாது. அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம படத்தில் நடிக்கக்கூடிய அஜித் மாதிரியும் விஜய் மாதிரியும் இந்த மாதிரி எதிர்பார்ப்புகள் அதிகமாயிடுச்சுங்க. இந்த மாதிரி எல்லா தகுதியுமே அவங்க தயார்படுத்திட்டு கல்யாணத்துக்கு திருமணத்துக்கு அவங்க தயாராகிறாங்க ஆண்கள் அப்படின்னா, அவங்களுக்கு வயசு எப்படி இருக்கும்? ஒரு அட்லீஸ்ட் ஒரு முப்பத்தி அஞ்சுக்கு மேலேயாவது இருக்கும். ஆனால் பெண்கள் எதிர்பார்க்கறது என்ன, முப்பத்தஞ்சுக்குள்ளதான் இருக்கணும், ஒரு இருபத்தி ஏழு இருந்தால் பரவாயில்ல, முப்பதுக்குள்ளேயே இருக்கணும் அப்படின்னு எதிர்பார்க்குறோம். இது எந்த விதத்தில் நியாயமாகும்? இந்த மாதிரி எல்லாமே பூர்த்தி பண்ணிக்கிட்டு அவங்க கல்யாணத்துக்கு ரெடி ஆகுறாங்க அப்படின்னா ஆண்களுடைய வயசு அதிகமாக தான் இருக்கும். பொறுப்பு பொறுப்பு சுமைகள் எல்லாம் வந்துட்டு அவங்களுக்கு அதிகமாக இருக்குதுங்க. அதனால வந்துட்டு பெண்கள் பார்க்க வேண்டிய ஒரே விஷயம் பார்த்தீங்கன்னா, அவங்களுடைய குணம் எப்படி இருக்குது, அவங்களுடைய குடும்பம் எப்படி இருக்குது, அவங்க வே நல்ல வே ஒரு வேலையில் இருக்காங்களா, இது மட்டுமே பார்த்தாலே போதும். சீக்கிரமாவே பெண்களுக்கும் திருமணம் ஆயிரும். இந்த தலைமுறைக்கு பார்த்தீங்கன்னா திருமணத்தின் மேல ஒரு ஒரு விருப்பமே இல்லாம போயிட்டே இருக்குதுங்க. ஒரு நாற்பது வயசு ஆகட்டும் கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற அளவுக்கு தள்ளப்பட்டுக்கிட்டே இருக்காங்க இந்த தலைமுறைகள் எல்லாமே. அதனால பெண்கள் கொஞ்சம் எதிர்பார்ப்புகளை கொஞ்சம் குறைச்சிக்கிட்டா ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. வாழ்க்கைக்கு வாழ்க்கை துணை ரொம்ப ரொம்ப முக்கியம் நம்மளுக்கு. பணம், காசு, சொத்து, சுகம் தாண்டி வாழ்க்கை துணை அப்படிங்கிற செல்வம் பார்த்தீங்கன்னா பெண்களுக்காகட்டும் ஆண்களுக்காகட்டும் ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு செல்வம்னு கூட சொல்லலாங்க. அடுத்து ஆண்களுடைய எதிர்பார்ப்பு பார்த்தீங்கன்னா, பொண்ணு இப்போ நல்லா படிச்சிருக்கணும், வேலைக்கு போகணும், கல்யாணத்துக்கு அப்புறம் நிச்சயமா வேலைக்கு போகணும். அவங்களுக்கு எந்த ஒரு கல்யாணத்துக்கு அப்புறம் வந்துச்சுன்னா அவங்க அப்பா அம்மா வீட்டுக்கு எந்த ஒரு காசும் கொடுக்கக்கூடாது, எந்த நம்மளோட வருமானத்துலேருந்து எதுவுமே போகக்கூடாது அப்படின்னு நினைக்கிறது. நிறைய எதிர்பார்ப்புகளும் இருக்காங்க. கொஞ்சம் அழகா இருக்கணும், ஹைட்டா இருக்கணும், இந்த மாதிரி ஆண்களுடைய எதிர்பார்ப்புகளும் இருக்குதுங்க. பெண்களும் சரி ஆண்களும் சரி எதிர்பார்ப்புகளை குறைத்து கொண்டாலே விரைவில் திருமணம் அப்படிங்கிறது உறுதியாயிடுங்க. பெண்களும் சரி ஆண்களும் சரி திருமண வாழ்க்கைக்கு நம்ம வந்துட்டு உள்ள அடியெடுத்து வைக்கிறோம் அப்படின்னா நம்மளுக்கு சகிப்புத்தன்மை ஒன்று வேணுங்க, பொறுமை வேணுங்க, எதுலையுமே ஒரு நிதானம் வேணும். எல்லாமே அவசரம் எடுத்தோம் கவுத்தோம்னு பண்றதுக்காக நம்ம கல்யாணம் பண்றது கிடையாது. நம்மளுடைய அப்பா அம்மா காலத்துல எல்லாம், பாட்டி தாத்தா காலத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா அவ்வளோ ஒரு பொறுமையா இருப்பாங்க. என்ன பண்ணலாம், சரி சரி இந்த ஒரு பிரச்சனை வந்துருச்சு அப்படின்னா அதை எப்படி ரெண்டு பேரும் பேசி தீர்க்கலாம் அப்படின்னு அவங்க வந்துட்டு பொறுமையா இருந்து யோசிச்சு ஒரு முடிவு எடுத்தாங்க. ஆனா இப்ப இருக்கக்கூடியவங்களுக்கு அந்த பொறுமையும் சகிப்புத்தன்மையும் இல்லாம போயிடுச்சுங்க. அதுதான் வந்துட்டு அதிகமா பிளவு உண்டாகிறதுக்கும் திருமணம் ஆகாமையே இருக்கிறதுக்கும் காரணங்க. கஷ்ட நஷ்டங்கள் வாழ்க்கையில இருந்தா தான் அதுல வந்துட்டு ஒரு சுவாரஸ்யம் இருக்குங்க. எல்லாமே இருக்குது, வீடு வாசல் காரு நிலம் எல்லாமே இருக்குது அப்படின்னா அதுல எந்த ஒரு சந்தோஷமே இருக்காதுங்க. ஏதோ ஒரு மியூசியம் மாதிரி நம்ம வீடு இருக்குங்க. உண்மையாலுமே அதுல எந்த ஒரு சந்தோஷமும் இருக்காது. ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலியில இருந்து பார்த்தவங்களுக்கு தான் தெரியும் அந்த ஒரு அழகான குடும்பத்துடைய நிறைய நல்ல நல்ல தருணங்களை எல்லாமே அவங்க எவ்வளவு ரசிக்கத்தக்கதா இருக்குன்னு. பணம் இல்லாட்டியுமே அது வந்துட்டு கணவன் மனைவி அந்த குடும்பத்துல வந்துட்டு ஒரு மிக மிக முக்கியமான ஒரு பங்கு வகிக்கிறாங்க. அவங்களுடைய அன்பு தாங்க வந்துட்டு ரொம்ப ரொம்ப முக்கியம். அன்பும் சகிப்புத்தன்மையும் நேர்மையும் ஒழுக்கமும் இது மட்டுமே வேணுங்க. இது தாண்டி பாசம் அப்படிங்கிறது வேணும். இந்த அஞ்சு வந்துட்டு திருமண வாழ்க்கைக்கு ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமானதுங்க. சரி, இப்ப திருமணம் ஆகாமே ரொம்ப தடையாயிட்டே இருக்குது, எத்தனை வரன்கள் வந்தாலுமே வந்துட்டு ஏதோ ஒரு காரணத்தினாலேயே தள்ளி தள்ளி போயிட்டே இருக்கு அப்படிங்கிறவங்க இந்த ஒரு வழிபாடை பண்ணலாங்க. இது ரொம்ப ரொம்ப எளிமையான ஒரு வழிபாடும் கூடங்க. இந்த வழிபாடு யாருக்கு பண்ணணும் அப்படின்னா முழு முதற் கடவுளான விநாயக பெருமானுக்கு தாங்க நம்ம வந்துட்டு இந்த எளிமையான ஒரு வழிபாடா பண்ண போறோம். அந்த வழிபாடு பார்த்தீங்கன்னா அந்த பிள்ளையார் எப்படி இருக்கணும் அப்படின்னா திறந்த வெளியில இருக்கணுங்க. அந்த மாதிரி அரச மரத்து பிள்ளையாரா இருக்கலாம், ஆலமரத்து பிள்ளையாரா இருக்கலாம், திறந்த வெளி பிள்ளையாரா இருக்கும் பட்சத்துல நம்மளுக்கு சிறப்புங்க. இந்த வழிபாடு பார்த்தீங்கன்னா என்னைக்கு பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை எல்லாத்துக்குமே லீவு நாள். ஞாயிற்றுக்கிழமை வந்துட்டு ரொம்ப ரொம்ப உகந்த நாளும் கூட. ஆறு மணிக்கு உள்ளாகவே வந்துட்டு கோயிலுக்கு போய் அப்பா அம்மா கூட வரலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. யாரு யாருக்கு திருமணம் ஆகணுமோ அவங்க தான் வந்துட்டு இந்த பரிகாரங்கள் எல்லாமே பண்ணணுங்க. நிறைகுடம் தண்ணி எடுத்துட்டு போய்க்கோங்க வீட்டுல இருந்து. முதல்ல வந்துட்டு சுவாமிக்கு வந்துட்டு அந்த நிறைகுடம் தண்ணி ஊற்றி குளிப்பாட்டுங்க. பக்கத்துலயே பைப் இருக்கு அப்படின்னா மூணு குடம் தண்ணி ஊற்றி கூட நீங்க பிள்ளையாருக்கு குளிப்பாட்டுங்க. குளிச்ச வச்சதுக்கு அப்புறம் அவருக்கு பட்டை போட்டு சந்தனம் குங்குமம் வச்சு அருகம்புல் இருந்தால் மாலை மாலை கட்டி போடுங்க. உங்களுக்கு கிடைக்கக்கூடிய மலர்களை வச்சு அவருக்கு வந்துட்டு அலங்காரம் பண்ணுங்க. நைவேத்தியம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய விருப்பம் போல நீங்க எது வேணாலும் பண்ணலாங்க. அவர் எல்லாமே ஏத்துக்கக்கூடிய எளிமையான தெய்வம். அவருக்கு நீங்க என்ன கொடுத்தாலுமே வாங்கிக்குவாரு. அதனால மனசார வந்துட்டு நீங்க அதை செய்யுங்க, முழு பக்தியோட நீங்க செய்யுங்க. ஒரு ஒரு தேங்காய் வாங்கிக்கோங்க. அந்த தே அந்த ரெண்டு தேங்காயும் ரெண்டு மூடி தேங்காயும் நிற்கிற அளவுக்கு வந்துட்டு ஒரு அகலமான ஒரு தட்டு எடுத்துட்டு போய்க்கோங்க. வீட்டுல இருந்து தட்டோ இல்லை வாழை இலையோ இருந்தா கூட சிறப்பு தாங்க. அந்த வாழை இலையோ தட்டோ சுவாமி முன்னாடி வச்சு அதுல வந்துட்டு ஒரு அரை கிலோ இல்லை ஒரு கால் கிலோ போல பச்சரிசி வாங்கிக்கோங்க. அந்த இலையிலையோ தட்டுலையோ பரப்பி விடுங்க. பரப்பி விட்டதுக்கு அப்புறம் ஒரு தேங்காய் வாங்கியிருக்கோம் இல்லையா, அந்த தேங்காயை ரெண்டா உடைச்சு சரிபாதியா உடையணும். உடைச்சு அதை வந்துட்டு குடுமி பிச்சதுக்கு அப்புறம் நிமித்தி வைங்க. இப்படி பார்த்த மாதிரி நிமித்தி வைங்க, மேல் நோக்கி வைங்க. அந்த தேங்காயில பார்த்தீங்கன்னா சுத்தமான செக்கல் ஆட்டினா தேங்காய் எண்ணெய் ஊற்றுங்க. அது நிறைய நல்லா ததும்ப ததும்ப இருக்கணும். நல்லா தேங்காய் எண்ணெய் ஊற்றிட்டு திரி பார்த்தீங்கன்னா ஒரு மஞ்சள் துணி எடுத்துக்கோங்க. அல்லது மஞ்சள் துணி கிடைக்கல அப்படின்னா வெள்ளை துணி எடுத்து மஞ்சள் மஞ்சள் தண்ணியில வந்துட்டு முக்கி எடுத்துக்கோங்க. அந்த துணியில பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சாறு கோதுமை போல வந்துட்டு பூச்சி பிடிக்காத ஒரு நல்ல நிலையில சுத்தமா இருக்கக்கூடிய கோதுமை எடுத்துக்கோங்க. அந்த கோதுமையை வந்துட்டு அந்த துணியில வச்சு நல்லா கட்டிக்கோங்க. நம்ம எப்படி வந்துட்டு எள் மூட்டைகள் கட்டுவோம் அந்த மாதிரி கட்டிக்கோங்க. தீரி மாதிரி செஞ்சுக்கோங்க. இந்த ரெண்டு தேங்காய்க்குமே அந்த கோதுமையில செஞ்ச திரி வந்துட்டு வச்சு தீபம் போடுங்க. பண்ணணும். அப்பா அம்மா கூட இருந்தீங்கன்னா நீங்க அப்பா அம்மா எல்லாம் பண்ணக்கூடாது. அந்த பெண்ணோ அந்த ஆணோ தான் வந்துட்டு விளக்கு போடுறதுலேருந்து சுவாமி குளிப்பாட்டுறது, அவருக்கு சந்தனம் குங்குமம் எல்லாமே வைக்கிறது அவங்களா தான் இருக்கணுங்க. இது மிக மிக முக்கியமானது. தேங்காயில தேங்காய் எண்ணெய் ஊற்றி கோதுமை திரி போட்டு விளக்கேற்று விளக்கேற்றுறது தான் வந்துட்டு இந்த வழிபாட்டு முறைங்க. இது எத்தனை நாட்கள் பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா பதினோரு வாரங்கள் பண்ணுங்க. பதினோரு வாரங்கள் பண்ண முடியல அப்படின்னா அஞ்சு வாரங்கள் பண்ணுங்க போதுங்க. அந்த அஞ்சு வாரமோ பதினோரு வாரத்துக்குள்ளேயே நீங்க இந்த வழிபாடை பண்ணிக்கிட்டே இருக்கும்போது நல்ல வரன் நம்மளுக்கு கை கூடுங்க. விநாயகர் பெருமான் வந்துட்டு நிச்சயமா வந்துட்டு வாழ்க்கையில ஒரு நல்ல வரனை கொண்டு வந்து சேர்ப்பார் உங்களுக்கு. நீங்க தீபம் எல்லாம் ஏற்றினதுக்கு அப்புறம் மீதம் இருக்கக்கூடிய இந்த நாட்களுக்கு வந்துட்டு என்னுடைய சரிபாதியான எனக்கு நிழலா இருக்கக்கூடிய ஒரு நல்ல வரனை வந்துட்டு எனக்கு காட்டுங்க, கண் நிறைஞ்ச கணவனும் மனம் நிறைஞ்ச வாழ்க்கையும் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு பெண்கள் வேண்டுங்க. அதே போல ஆண்களும் அதே போல வந்துட்டு கண் நிறைஞ்ச மனைவியும் மனம் நிறைந்த ஒரு வாழ்க்கை துணையும் எனக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு மனசார வேண்டிட்டு வேண்டினதுக்கு அப்புறம் சாஷ்டாங்கமா விழுந்து அவரை கும்பிடுங்க. ஆண்கள் வந்துட்டு சாஷ்டாங்கமா விழுந்து கும்பிடுங்க. பெண்கள் பார்த்தீங்கன்னா முட்டி போட்ட மாதிரி அவரை வந்துட்டு கும்பிடுங்க. அப்புறம் மூணு முறை சுத்தி வாங்க அல்லது ஒன்பது முறை சுத்தி வரணும். அதுக்கப்புறம் மூணு முறை தோப்பு கரணம் போடுங்க. தோப்பு கரணம் போடுங்க, மூணு முறை போடுங்க அல்லது ஒன்பது முறை கட்டாயம் போடணும் தோப்பு அப்படின்னு சொல்லிட்டு வேண்டி தோப்பு கரணம் போட்டுட்டு சுவாமி கும்பிட்டு வந்துருங்க. இந்த பதினோரு வாரங்கள் ஐந்து வாரங்கள் இது முடியறதுக்குள்ளேயே உங்களுக்கு ஒரு நல்ல வரன் கிடைச்சிருச்சு அப்படின்னா இந்த நல்ல செய்தியை நல்ல வரனை அமைச்சு கொடுத்ததுக்காக அந்த இறைவனுக்கு நன்றி சொல்லும் விதமாக கணபதிக்கு போய் நீங்கள் வந்துட்டு அன்னைக்கு வந்துட்டு சிறப்பான ஒரு அபிஷேகங்கள் நீங்கள் பண்ணுங்க. ஒன்றுமே இல்லை, வாழைப்பழத்தில் வந்துட்டு கரும்பு சர்க்கரையை மிக்ஸ் பண்ணி பஞ்சாமிர்தம் பண்ணி பஞ்சாமிர்த அபிஷேகம் கூட பண்ணுங்க. அதில் கல்கண்டு போட்டு பண்ணுங்க, பேரிச்சம்பழம் போட்டு அவருக்கு நல்ல முறையில் ஒரு அபிஷேகம் பண்ணி அவருக்கு வந்துட்டு புத்தாடைகள் வாங்கி உடுத்துங்க. சுவாமிக்கு மலர்களை, வாசனையான மலர்களை கொண்டு அவருக்கு தீப தூப ஆராதனைகள் காட்டிட்டு நன்றி சொல்லிட்டு வாங்க. முடிஞ்சதுன்னா ஒரு நூற்றி எட்டு தேங்காயோ இல்லை வந்துட்டு உங்களோட வசதிக்கேற்ப ஒரு தேங்காயோ அல்லது மூணு தேங்காயோ இல்லை நூற்றி எட்டு தேங்காயோ சிதறு தேங்காய் வாங்கி உடைச்சிட்டு சுவாமி கும்பிட்டு நன்றி சொல்லிட்டு வாங்க. இது வந்துட்டு திருமணம் ஆகாத ஆண்கள் பெண்களுக்கான வழிபாடுங்க. எந்த ஒரு வழிபாடு முறைகள் நம்ம பண்ணினாலுமே வழிபாடாகட்டும் பரிகாரங்களாகட்டும் முழு நம்பிக்கையோடு பண்ணணுங்க. அந்த முழு நம்பிக்கையோடு பண்ணும் பட்சத்தில் நம்ம பண்ணக்கூடிய அந்த வழிபாட்டுக்கும் சரி பரிகாரங்களுக்கும் சரி கைமேல் நிச்சயமான நூறு மடங்கு பலன் கொடுத்தே தீருவாங்க கடவுள். இந்த பதிவு உங்களுக்கு உபயோகமாக இருக்குது, பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காமல் நம்மளுடைய சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நல்ல நல்ல பதிவுகள் உங்களுக்காக வருங்க. முடிஞ்ச அளவுக்கு எல்லாருமே நிறைய தண்ணி குடிங்க. தண்ணி குடிக்கிறது உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அடுத்து ஒரு பாசிட்டிவான பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.